கட்டடங்கள் உருவாக வயக்காட்ட அழிச்சாங்க. பட்டினியில் பல நூறு விவசாயி மறிச்சாங்க. கண்ணை கட்டி விட்டது போல் தெரியாமலே நாம தட்டு கட்டு நிக்கிறோமே புரியாமலே. விவசாயம் மட்டும் இல்லை என்ன உயிரேதுடா உலகேதுடா.
சொன்னேன், எவனாவது கேட்டீங்களாடா? இப்ப புலம்பி என்ன பண்றது? ஆசை, பைக்ல போலாம், கார்ல போலாம், சொகுசா வாழலான்னு. விவசாயத்தை விட்டுட்டு எங்க கலெக்டர் வேலைக்காடா போக போறீங்க? டேய், ஒண்ணு மட்டும் சொல்றேன்டா, விவசாயிக்கு மானமெல்லாம் ஒரு காணி நிலம் தான்டா. என்னைக்கு நீங்க அதை வித்துட்டீங்களான்னு நினைச்சீங்களோ அன்னைக்கே நீங்க செத்துட்டீங்கடா.
ஆறு இருக்கும் பக்கத்துல ஊரு உருவானுச்சு, வரலாறு சொன்னுச்சு, ஊரு மட்டும் இருக்குதை.